ஒவ்வொன்றும் 33 33 சொல்கிறோம்.
ஒவ்வொன்றும் 33 33 சொல்கிறீங்க. சரி சரி.
50 ரூபா சொல்கிறோம்.
ரெண்டும் சேர்த்து 50 ரூபா சொல்கிறீங்க. 18.5. அண்ணா எங்கே தானே வரீங்க?
கூட
கூடரப்பட்டி. ரெண்டு கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கிறீங்க. ரெண்டு காலை கண்ணுக்குட்டிங்களாண்ணா?
ஆ வாங்கி. ஆமாம், ரெண்டு கால்.
எத்தனை நாள் கணக்கா மாத கணக்காண்ணா இது?
எது நாள் கணக்கு தான், 15 நாள் குட்டிங்க.
இப்போ 15 நாள் குட்டிங்க. எவ்வளோண்ணா விலை சொன்னாங்க?
7.5 சொல்கிறாங்க.
ரெண்டும் சேர்த்திங்களா?
ஆ, எது முன்ன பின்ன வந்தால் போட்டுருவோம்.
முன்ன பின்ன வந்தால் விட்டுருங்க. நீங்கள் எவ்வளோக்குண்ணா வாங்குனீங்க இது ரெண்டும்?
எது 7,000க்கு வாங்கினோம்.
ஆ, மறுபடியும் ஏதாவது கேட்டால் நீங்கள் ரொட்டேஷன் பண்ணுறதுனா ஒரு 500 எக்ஸ்ட்ரா வச்சு கொடுத்துருவீங்க.
எது முன்ன ஆ அவ்வளோதான். இல்லை. ஆ
சரி சரிண்ணா. எங்கேருந்துண்ணா வரீங்க?
பக்கத்தில் பெரிய மணாலி.
இங்கே பக்கத்தில் தாங்களா?
ஆமாம்,
காளை கண்ணுங்களாண்ணா இது?
கெடேரி கண்ணுங்கண்ணா.
கெடேரி கண்ணுங்களா? எத்தனை மாதம் கண்ணுங்கண்ணா?
இது ஒரு மாதத்துக்கு கண்ணு.
ஒரு மாதம் கண்ணு. ஹெச்எஃப் ஆனால் செட்டு கண்ணு குட்டிங்களா?
இது ஹெச்எஃப் தான்.
ஹெச்எஃப் தான். எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
6 ரூபா சொன்னாங்க.
6 ரூபா சொல்கிறீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
5 ரூபா கேட்குறேன்.
5 ரூபாய்க்கு கேட்குறாங்களாண்ணா?
6 ரூபா. ஆ சொல்லுங்க.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா? எவ்வளோண்ணா கொடுத்துருவீங்க?
மேலே ஒரு 100 200 வந்தால் கொடுத்துருவோம்.
சோடு போகிற மாதிரிங்களா?
100 200 வந்தால் கூட கொடுத்துருவீங்க. அண்ணா எங்கேருந்து வரீங்கண்ணா?
பெரியமல்லியிலிருந்து.
பெரிய மணலி.
ம்,
நீங்களும்? சரிண்ணா. இது காளை கண்ணுங்களாண்ணா?
காலக்கண்ணுங்கண்ணு.
எத்தனை மாதம் கண்ணுங்கண்ணா இது?
இது ஒரு வருஷம் இருக்கு.
ஒரு வருஷமே இருக்குமா? ஒரு வருஷம் ஆகுது. ஆனால் கொஞ்சம் சின்னதாகவே இருக்குது.
அப்படியே தான் இருக்கு.
அது தீனி கம்மின்றதுனால அந்த மாதிரி சின்னதாக இருக்குது.
ஆமாம், அதே எழப்பாக இருக்கு.
சரி, ஓகே ஓகேண்ணா. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
என்னங்க
இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
5000 சொன்னேன்.
5000 தான் சொல்கிறீங்களா?
ம்,
பரவாயில்லையே. ஏன் 5000 தான் சொல்லியிருக்கீங்க, யாரும் கேட்கலையாண்ணா?
ஆ கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம 3000 கேட்குறாங்க.
எவ்வளோ வரலும் கேட்குறாங்க? 3000 கேட்குறாங்க. ஏண்ணா இவ்வளோ கம்மியாக போகுது இந்த வாரம்?
அப்படி தான் கேட்குறாங்க.
மழைன்றதுனால இவ்வளோ கம்மியாக போகுதாண்ணா?
ஆமாங்க, எல்லாம் இப்போ வாங்கி போட்டோம். நாங்களும் நேரம் கழித்து வந்துட்டோம்.
நீங்களும் நேரம் கழிச்சு தான் வந்தீங்க. சரி சரிண்ணா. சரி, நீங்கள் 5000 சொல்லியிருக்கீங்க, 3000 ரூபாய்க்கு.
ஆ
நீங்கள் 5000 சொல்லியிருக்கீங்க, 3000 ரூபாய்க்கு கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க?
ஆமாங்க, பார்க்கலாம், வந்தால் பார்க்கலாங்க. வர வரல ஏற வேணும் பார்க்க வேண்டியது.
மேலே ஒரு 1000 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஆ கொடுத்துருவோங்க.
ஒரு 4 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ கொடுத்துருவோம்.
சரி சரிண்ணா.
அவர் 2 ரூபா வந்தால் கூட கொடுத்துருவாருங்க.
என்ன பண்ணுறது?
3000 ரூபாய்க்கு கேட்டு கொடுக்கலையே.
சும்மா.
அண்ணா ஹெச்எஃப் ஒன்று வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாங்க.
எத்தனை மாதம் கண்ணுன்னு சொன்னாங்கண்ணா?
இன்னும் 6 மாதங்க.
6 மாதம் தானா? காலை கண்ணா கிடையாது கண்ணாண்ணா?
நான் கிடையாதுங்க.
கிடையாதுங்களா? சரி சரி. நீங்கள் வீட்டுக்காக வாங்கியிருக்கிறீங்களாண்ணா? வீட்டுக்கு வளர்த்துறதுக்காக? சரி சரிண்ணா.
எவ்வளோண்ணா விலை சொன்னாங்க?
5 ரூபா சொன்னாங்கண்ணா.
15 ரூபா சொல்லியிருந்தாங்க. சரி சரிண்ணா. நீங்கள் எவ்வளோ கேட்டீங்க?
நாங்கள் 10 ரூபாய்க்கு கேட்டோம்.
10 ரூபாய்க்கு கேட்டீங்க. அப்புறம் 10 ரூபாய்க்கே கொடுத்துட்டாங்களா இல்லை அது மேலே தான்?
10,500க்கு முடிஞ்சுதுண்ணா.
10,500க்கு முடிச்சிட்டிங்க. இன்னும் கம்மியாக கேட்டிருந்தா கிடச்சிருக்குமாண்ணா?
இல்லைண்ணா, அவ்வளோதான் சொல்கிறாங்க ஃபைனலாக.
அவ்வளோதான் சொல்கிறாங்க. இப்போ இந்த ஒருத்தர்கிட்ட மட்டும் தான் கேட்டிங்களா இல்லை 2-3 பேர்த்திட்ட கேட்டுங்க?
2-3 பேர்த்தில் கேட்டோம்.
2-3 பேர்த்திட்ட 2-3 மாடு கேட்டீங்க.
ம்,
இந்த மாடு உங்களுக்கு உங்கள் விலைக்கு கட்டுப்படி ஆகணும்னா இதை எடுத்துக்கிட்டீங்களாண்ணா?
ஆமாண்ணா.
சரி, இது வீட்டுக்கு வளர்ப்புறது வாங்கி.
வளர்ப்புக்குண்ணா.
சரி சரி. நிறைய Kannukutty இந்த மாதிரி வந்திருக்கானா இல்லை இது கொஞ்சமாக தான் இருக்குங்களா?
ஹச்எஃப் கொஞ்ச நேரம் தான் இருக்குது.
ஹெச்எஃப் கொஞ்சமாக தான் இருக்குது. நீங்கள் அடிக்கடி வாங்குவீங்களாண்ணா?
இல்லைங்கண்ணா, நாங்கள் எப்போ ஒரு டைம்
எப்போயா ஒரு தடவை இதை வளர்த்தி செனைக்கு அதுக்கப்புறமா வச்சு.
சென்னைக்கு.
ஒரு கொம்புக்கு எவ்வளோண்ணா? ஒரு மாட்டுக்கு? சாரி, 100 ரூபா.
ஒரு மாட்டுக்கு 100 ரூபா.
பரவாயில்ல விலை. ஒரு மாட்டுக்கு 100 ரூபா வாங்குறாங்க. நம்ம எந்த அளவுக்கு கொம்பு வேணும்னு சொல்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்க கட் பண்ணி நீட்டாக சீவி கொடுத்துருவாங்க. வார வாரம் இவங்க நம்ம நாமக்கல் மாவட்டம் புதன் சந்தைக்கு வராங்க. சந்தையில் நம்ம வேணும்னா இவங்கள வந்து கேட்டு மாட்டுக்கு கொம்பு சீவிக்கலாம். ப்ரோ வணக்கம் ப்ரோ.
ஆ
ப்ரோ இந்த வாரம் எத்தனை Kannukutty ப்ரோ கொண்டாந்துக்கிறீங்க?
10 கொண்டாந்தாங்க.
10 Kannukutty கொண்டாந்துக்கிறீங்களா? எல்லாமே கெடேரி.
ஆ ஆமாம்.
ப்ரோ இது ரெண்டும் எத்தனை மாதம் ப்ரோ இருக்கும்? வருஷம் இருக்குங்களா?
18 மாதம் இருக்குங்க.
18 1.5 வருஷம் இருக்கும்.
1.5 வருஷம்.
இது ரெண்டும் இப்போ ஊசி போடலாங்களா?
ஆ ஆமாம்.
இப்போ பருவத்தில் தான் இருக்குங்களா?
பருவத்தில்.
இது ரெண்டு மட்டுங்களா?
ஆ ஆமாம்.
இது எத்தனை எவ்வளோ ப்ரோ விலை சொல்கிறீங்க?
ஒவ்வொன்றும் 33 33 ரூபா சொல்கிறேன்.
ஒவ்வொன்றும் 33 33 சொல்கிறீங்க. சரி சரி. ரெண்டுமே சிந்துங்களா?
ஆ ஆமாம்.
ரெண்டுமே சிந்து மாடு. ஆனால் இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஹெச்எஃப்லேயும் வரும்.
ஆ இது ஹெச்எஃப்னா அது சேவலை சட்டை.
ஓ சரி, ஓகே ஓகே. யாராவது கேட்டிருக்காங்களா ப்ரோ? இது
இன்னும் கேட்கலைங்க.
இன்னும் கேட்கலைங்களா?
பார்க்குறவங்க தான் கேட்குறாங்க.
இப்போ கேட்டால் இப்போ எவ்வளோன்னா கொடுப்பீங்க நீங்கள்? கம்மியாக
நான் ஒரு 26 27னா கொடுத்துருவேன்.
26 வந்தால் கூட கொடுத்துருவீங்க. ரெண்டுமே ஒவ்வொன்றும் 26 26 வந்தால் கொடுத்துருவீங்க.
இல்லை ஒவ்வொன்றும்
சரி சரி, ஓகே.
இப்போ அந்த மூணு உங்களுதுங்களா ப்ரோ?
ஆ ஆமாம்.
அதெல்லாம் எத்தனை மாதம் ப்ரோ இருக்கும்?
அது ஒரு வருஷம் இருக்குங்க.
அதுக்கெல்லாம் ஒரு வருஷம் இருக்கும். அதுக்கெல்லாம் இன்னும் ஒரு வருஷம் ஆனால் தான் ஊசி போட முடியும். இதெல்லாம் எவ்வளோ ப்ரோ சொல்கிறீங்க? இந்த மாதிரி இது 17 ரூபா சொல்கிறீங்க.
அது 17 ரூபா சொல்கிறேங்க.
அது எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
14 ரூபான்னா கொடுத்துருவோம்.
14 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. இது கொம்பு இல்லாத ரகங்களா?
ஆ, கொம்பு இல்லை.
கொம்பு இல்லாத ரகம். இது ப்ரோ?
அது 17 ரூபா சொன்னாங்க.
இது 17 ரூபா சொல்லியிருக்கீங்க. அது யாராவது கேட்டிருக்காங்களா?
அது ஒன்று கேட்க.
அது இன்னும் கேட்கல, யாருமே எதுவும் கேட்கல. நீங்கள் லேட்டாக தான் வந்தீங்களா?
ஆ ஆமாம்.
சரி சரி. அது எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க?
அது ஒரு 12 ரூபா 13 ரூபானா கொடுப்போம்.
12 ரூபா 13 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. சரி. அந்த Kannukutty ப்ரோ?
அது 16 ரூபா சொன்னாங்க.
அது 16 ரூபா சொல்லியிருக்கீங்க. அது எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
அது 14 ரூபானா கொடுப்போம்.
14 ரூபா. அது மட்டும் ஒரு 2000 ரூபா கம்மியாக வந்தால் கொடுத்துருவீங்க. பரவாயில்லையா ப்ரோ வியாபாரம் இந்த வாரம்?
இந்த வாரம் கொஞ்சம் சுமார் தாங்க.
கொஞ்சம் சுமார் தான். இப்போ ரொம்ப சேராக இருக்குது, எல்லாம் நடக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு
2-3 நாளாக மழைங்கிறதுனால கொஞ்சம்
2-3 நாளாக மழை, எல்லாம் ஃபுல்லாக சேராக இருக்கும், எல்லாம் நடக்கவே முடியல. கூட்டமும் இந்த வாரம் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்குன்னாங்க. விலையும் கம்மியாக தான் போகுதுங்களா ப்ரோ? சேல்ஸும் அவ்வளோக்கு இல்லை. முன்னாடி கேட்ட இடத்துல அப்படி தான் சொன்னாங்க.
இந்த இடத்துல கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தாங்க சார்.
சரி சரி. ப்ரோ எங்கேருந்து ப்ரோ வரீங்க?
நான் மோர்பாளையம் ப்ரோ.
மோர்பாளையத்துலேருந்து வரீங்களா?
மோர்பாளையத்துலேருந்து வரோம்.
சரி. இப்போ எத்தனை கன்று ப்ரோ கொண்டாந்துருக்கீங்க?
நாங்கள் ஒரு 6 கொண்டு வந்தோங்க.
6 கொண்டாந்தீங்க.
6 கொண்டு வந்தோம்.
ஆ,
ஒரு 1 கொடுத்துருக்கோம், மீதி அப்படியே நிற்கிது.
ஒன்று தான் கொடுத்துருக்கீங்க.
1 தான் கொடுத்துருக்கோம்.
ஏன் ப்ரோ இந்த வாரம் வியாபாரம் டல்லுங்களா?
வியாபாரம்லாம் மழை பெஞ்சிருச்சு ப்ரோ, அதனால எல்லாம் சேரு.
மழை பெஞ்சாவே எல்லா சந்தையிலையுமே அப்படிதாங்களா?
மழை பெஞ்சோன்னே எல்லா சந்தையும் அப்படி தான்.
ஏன்னா நேற்று மின்னாமொழியிலேயும் அப்படி தான் இருந்தது. மழை பெஞ்சதுனால வியாபாரிங்க இல்லை, மாடு வரல அப்படின்னாங்க.
அதுதான்
இங்கேயும் அவ்வளோக்கு மாடு வரலைங்களா?
இல்லை, மாடு அவ்வளோக்கு வரல, நல்ல கண்ணா வரல. அதேமாதிரி வியாபாரமும் கொஞ்சம் டல்லு.
நல்ல கண்ணாக வரல, வியாபாரமும் டல்லு. சரி சரி. இதெல்லாம் எவ்வளோ ப்ரோ விலை சொல்கிறீங்க?
இதுங்களா? இது 30 ரூபா சொன்னாங்க.
ஆ, ஹெச்எஃப்ங்களா?
ஹெச்எஃப்.
கொம்பு இல்லாத ரகம், அதனால் அந்த ரேட்டு போகுது 30,000 ரூபாய்க்கு.
ஆமாம் ஆமாங்க. அதனால இல்லை, அது நல்ல ப்ரீடாக வரும், நல்ல கலரில் நல்ல ப்ரீடு வரும்.
நல்லா நல்லா ஹைட்டாக நல்லா ப்ராடாக வரும்.
ஆமாம்.
யாராவது கேட்டிருக்காங்களா ப்ரோ?
ஆ கேட்டிருக்காங்க ப்ரோ.
எவ்வளோ வரல கேட்கு?
26,000 கேட்டாங்க, கொடுக்கல.
26 ரூபாய்க்கு கேட்டும் கொடுக்கல.
26 ரூபாய் கேட்டாங்க, கொடுக்கல.
நீங்கள் 30 ரூபா சொல்லியிருக்கீங்க, 26 ரூபாய்க்கு கேட்டும் கொடுக்கல. அவ்வளோ கேட்டு கொடுக்கலன்னா அந்த அளவுக்கு அது ஒர்த்தாக போகுது, குவாலிட்டியாக மாடு அப்படின்றதுனால.
ஒர்த்தாக போகுது குவாலிட்டி. அது இல்லாமல் ஒரு 1000 500 சேர்த்து வந்தால் கொடுத்துருவோம். 26 ரூபாய் கேட்டாங்கன்னா ஒரு 1000 ரூபா சேர்த்து கேட்டால் கொடுத்துருவோம்.
ஒரு 1000 ரூபாய் சேர்த்து கேட்டால் கூட கொடுத்துருவீங்க.
1000 ரூபாய் சேர்த்து கேட்டால் கொடுத்துருவோம்.
சரி சரி. இந்த சிந்து மாடு ப்ரோ?
இது வந்து பார்த்தீங்கன்னா அது jersey.
ஜெர்சிங்களா?
இது 21 ரூபா சொன்னோம். 21 ரூபா சொன்னோம்.
ஆ,
அது வந்து பார்த்தீங்கன்னா 16 ரூபாய் கேட்டாங்க.
16 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
16 ரூபாய் கேட்டாங்க.
ஆ,
நாங்கள் 17 ரூபானா பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லி இழுத்துறோம். இருக்குது.
17 ரூபான்னா கொடுத்துருவீங்க.
ஆ ஆமாம்.
இதெல்லாம் ப்ரோ?
இதுவும் ஹெச்எஃப் தாங்க.
இது ஹெச்எஃப்.
ஆ சரி, இது ஹெச்எஃப்.
இது ஹெச்எஃப். இது எத்தனை மாதம் ப்ரோ இருக்கும்?
இது வந்து ஒரு 7-8 மாதத்துக்குன்னு இருக்கும்.
8 மாதம் இருக்கும்.
8 மாதத்துக்குன்னு இருக்கும்.
இது எப்போ 1.5 வருஷத்தில் இதில் ஊசி போட முடியுமா ப்ரோ?
1.5 வருஷம் எப்படியோ ஒரு போடலாம். ஒரு வருஷத்தில் போடலாம்.
ஒரு வருஷத்துலேயே ஊசி போடலாம்.
ஒரு வருஷத்தில் ஊசி போடலாம்.
இது எவ்வளோ ப்ரோ சொல்கிறீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா 21 ரூபா சொன்னாங்க.
21 ரூபா சொல்லியிருக்கீங்க.
21 ரூபா.
அதை விட இது கொஞ்சம் குவாலிட்டி கம்மின்றதுனால இது கம்மியாக சொல்கிறீங்க.
குவாலிட்டி கம்மி. ஆ,
இது யாராவது கேட்டிருக்காங்களா ப்ரோ?
இது இன்னும் யாரும் கேட்கல ப்ரோ.
இது இன்னும் யாரும் கேட்கல.
இது யாரும் கேட்கல.
இப்போ 21 ரூபா சொல்லியிருக்கீங்க.
ஆ, ஏதோ ஒரு 17 ரூபானா 17 ரூபா, ஒரு 500 1000 ரூபா இந்த மாதிரி சேர்த்து வந்துச்சுன்னா கொடுத்துருவோம்.
அதாவது கேட்டால் எவ்வளோ அனுசரித்து கொடுப்பீங்க? ஓ, இப்போ 17 ரூபா வந்தால் கூட கொடுத்துருவீங்க. ஒரு 500 1000 சேர்ந்து வந்தால். அந்த கன்று எவ்வளோ ப்ரோ சொல்கிறீங்க?
இது வந்து 16 ரூபா சொன்னாங்க. ஆ ஆமாங்க.
16 ரூபா. அது எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
அதே ஏதோ ஒரு 13 ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
13 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
13 ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
இதுவும் ஒரு 8 மாதம் 7 மாதம் இருக்குமா ப்ரோ?
அவ்வளோ இருக்காது. இது இருந்தால் ஒரு 5-6 மாதம் இருக்கும்.
அவ்வளோதான் இருக்குமா?
அவ்வளோதான் இருக்கும்.
பரவாயில்லையே, 6 மாதத்துல கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இப்போ இருக்கிறதுல இதுதான் கொஞ்சம் இளங்கன்று.
ஆ
இது உங்களுதா ப்ரோ?
ஆ, இதே எங்களுக்கு தான்.
இது எத்தனை வருஷம் இருக்குமா ப்ரோ?
ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம் இருக்கும். இதுக்கு எப்போ ப்ரோ ஊசி போடலாம்?
போடலாம். இன்னும் ஒரு 3-4 மாதம் கழிச்சு போடலாம்.
3-4 மாதம் போடலாம். ஆனால் இப்போ பார்க்குறது கொஞ்சம் குட்டியாக இருக்கு இல்லைங்களா, உடம்பு இல்லாதனால.
3-4 மாதம். ஆமாங்க.
இப்போ ஊசி போட்டு கொஞ்சம் செனை தங்குங்களா? கரெக்டாக தங்கும்.
தங்கம் தங்கம்.
ஏன்னா ஒவ்வொரு கன்று இன்னும் 3 மாதத்துலேயே ஊசி போடலாம்.
ஒரு 3 மாதம் போனால் ஊசி போடலாங்க. 3 மாதம் போனால் ஊசி போடலாம்.
இது எவ்வளோ ப்ரோ விலை சொல்கிறீங்க?
இது 29 ரூபா சொன்னாங்க.
29 ரூபா. இது யாராவது கேட்டிருக்காங்களா ப்ரோ?
இது ஒன்றும் யாரும் கேட்கலைங்க.
இன்னும் கேட்கல. எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
இது ஒரு 25 ரூபா வந்தால் கொடுத்துருவோம். 25 ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
25 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. சரி சரி. ஸோ எல்லா மாடும் நல்லா கண்ணுக்குட்டிங்களாம் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க? எங்கேருந்துண்ணா வரீங்க? நீங்கள் லோக்கல் தாங்களா? 3 ஹெச்எஃப் கொண்டாந்துக்கிறீங்க. இல்லை எத்தனை மாதம் கண்ணுங்கண்ணா?
6 மாதத்துக்குன்னு ஒரு வருஷம்.
6 மாதம் கண்ணுலேருந்தே இருக்குது. அது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
18 ரூபா.
18.5. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா? இன்னும் கேட்கல. அது எவ்வளோ கம்மியானா கொடுப்பீங்க?
5 ரூபா.
5 ரூபாண்ணா கொடுத்துருங்க.
வீடியோ பிடிச்சி பிடிச்சி அங்கெல்லாம் எச்சு எச்சா போட்டு விட்டுறீங்க. இங்கெல்லாம் விலையா சொல்கிறாங்க,
இல்லைண்ணா நீங்கள் சொல்கிறதே தானா விலை.
அந்த விலை சொல்கிறாங்க.
ஏன்னா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா விலை சொல்கிறாங்களாண்ணா?
இங்கே காட்டில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
காட்டில் கொடுக்கணும்.
இங்கெல்லாம் இங்கே எச்சு எச்சா விற்கிதுன்னு போட்டு விட்டுறீங்களா?
ஆ
இங்கே காட்டில் அதெல்லாம் ஓவராக சொல்கிறாங்க.
இல்லைண்ணா, காட்டில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா விற்கிதுண்ணா. அவங்க ஒவ்வொருத்தர்கிட்டருந்து ஒவ்வொருத்தர் கை மாற்றி போகுது இல்லைண்ணா.
ஆமாம்,
அப்போ ஒவ்வொருத்தரும் லாபம் வச்சு விற்கிறாங்க. அது வந்து காட்டுக்காரங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இல்லைங்களா?
லாபம் வச்சு இப்போ அவங்க வந்து விற்றுப்படுறாங்க.
ஆ
அவங்களுக்கு செலவில்லை, நமக்கு எத்தனை செலவுக்குது?
ஆமாம், அதான் நீங்கள் வந்துட்டு இது நீங்கள் விற்கலைன்னா இந்த சந்தையில் இல்லைன்னா அடுத்த சந்தைக்கு எடுத்துகிட்டு போகணும்.
ஆ ஆ ஒவ்வொரு சந்தை சந்தைக்கு ஏற்றினா வாடகையே ஊர்பட்ட வாடகை வாங்கி போகுது.
அந்த அப்படி இருக்கிறப்ப நம்ம நஷ்டத்துக்கு கொடுக்க முடியாது, லாபத்துக்கு தான் கொடுக்க முடியும்.
ஆமாம்
அது அவங்க காட்டுக்காரங்க தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களாண்ணா. ஒவ்வொரு சந்தையிலும் இந்த மாதிரி தான் இருக்காங்க.
ஆமாம்.
ஏன்னா அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. காட்டில் கொடுக்குறவங்க வந்து நீங்கள் அவ்வளோக்கு அந்த மாடு விற்றுருக்கு, நீங்கள் ஏன் என்கிட்ட கம்மியாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
சார் இந்த கன்று 22,000 சொல்கிறாங்க காட்டில். நம்ம இங்கே 17,000 சொன்னாவே கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஓ, 22,000 சொல்லிங்க சொல்கிறாங்க காட்டில்.
காட்டில் சொல்கிறாங்க,
நீங்கள் இங்கே 17,000 சொல்கிறீங்க, ஆனால் கேட்க மாட்றாங்க.
சொன்னாவே கேட்க மாட்டேங்கிறாங்க.
பார்த்தோம் ஒருத்தர் கேட்டார், நீங்கள் விலை சொன்னீங்க, அவர் எவ்வளோக்கு வேணும்னு கூட கேட்கல.
போயிட்டு அப்படி போயிட்டாங்க.
அப்படி இப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு காட்டுக்காரங்களுக்கு தெரியாது இவ்வளோ விலை போகுது, இவ்வளோ செலவாகுது, இப்படி நம்ம வந்துட்டு போகிறோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியல.
அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
இதெல்லாம் எல்லாமே எத்தனை மாதம் கன்றுங்கண்ணா?
எல்லாம் 6 மாதம் 8 மாதம்
6 மாதம் 8 மாதம்.
கட்டிக்கிறேன் வா. ஒரே நிமிஷம்
இதில் எவ்வளோண்ணா கம்மி விலையில் எது கன்றுக்குட்டி எவ்வளோ விலைண்ணா இருக்குது?
கம்மி விலையில தான் இருக்குது. 6 ரூபா
6 ரூபா.
5000 வாங்கிருக்கிறோம்.
இப்போ அதிகபட்ச விலைங்கண்ணா?
அதிகபட்சம் வேணா அது 13, இது 14
இது 14, அது 13 வாங்கினது.
வாங்கினதே.
இப்போ அதுக்கு மேலே 500 1000 நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்தால் தான் விற்க முடியும்.
5 கண்ணுட்டி காலைல 50,000 கேட்டார்.
இதில் எவ்வளோங்கண்ணா?
அது 7 ரூபா,
7 ரூபா. இதுக்கு 7 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க. அந்த கன்றுக்குட்டினா? இந்த கன்று 12 ரூபா.
இது 12.
அதுக்கு மேலே ஒரு 1000 வந்தால் கொடுத்துருவீங்களாண்ணா?
1000 வந்தாலும் கொடுப்போம், 500 வந்தாலும் கொடுக்கலாம்.
500 வந்தால் கூட கொடுத்துருவீங்க, பரவாயில்ல.
வாங்கினதே இப்போ 5000 ரூபா. சொல்றதா 1,15,000 சொல்லுவேன்.
நான் கேட்குறேன். நான் எங்கேருந்து வரீங்க?
நான் ஏடா முடுக்காத
எங்கேருந்து வரீங்கண்ணா?
திருமலைப்பட்டி.
திருமலைப்பட்டி.
ம் ஆமாங்க.
சரிண்ணா, 2 மாடு கொண்டாந்தீங்களாண்ணா? jersey? இல்லை சிந்து மாடுங்க?
ஆமாம், jersey jersey.
jersey.
ம் இது சிந்து.
இதுண்ணா சிந்து மாடு.
ம் இது வந்து 8 மாதத்துக்கு கன்று.
இது எத்தனை மாதம் கன்றுங்கண்ணா? 8 மாதத்துக்கு கன்று.
ம்
ஓ, கலருக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொன்று ரேட்டு போகுங்களாண்ணா?
ஆமாம், ரேட்டு போகும்.
இது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
இது 15,000 சொல்கிறேன்.
15,000 சொல்கிறீங்க.
ம்
சரி சரி. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
ஆ
எவ்வளோ நான் கேட்குறாங்க?
9,000க்கு.
9,000 கேட்குறாங்க. 10 ரூபாய்க்கு உடச்சி கேட்குறாங்க.
ஆமாம், கட்டுப்படி ஆகலையே.
கட்டுப்படி ஆகுமா? ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
ஏதோ 10,000 கொடுத்தலான்னு பார்க்குறேன்.
1000 ரூபா சேர்த்து வந்தால் கொடுத்துருவீங்க. பரவாயில்ல. இது எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
இது 15,000 தான்.
இதுவும் 15,000 தானா?
கொண்டு போகிறீங்களா?
இது யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
இது 8 8 8 8.5 கேட்குறாங்க.
8 8.5 கேட்குறாங்க. ஏன்னா அவ்வளோ கம்மியாக கேட்குறாங்க?
கொஞ்சம் முத்தலை,
முத்தனை மாடுங்களா? இது எத்தனை மாடுண்ணா இது வரைக்கும் போட்டுக்குது?
கண்ணு போடலன்னா.
புரியல.
ஆ
இது எத்தனை வருஷம் மாடுங்கண்ணா?
இது 1.5 வருஷம்.
1.5 வருஷம் தான் ஆகுது.
என்னப்பா? ஆ அடா, கையை நீட்டுறது கண்ணு தெரியலையா?
பல்லு போட்டிருக்காண்ணா?
பல்லு 2 பல்லு.
2 பல்லு. இது எவ்வளோக்குண்ணா கொடுப்பீங்க?
இது ஒரு 10 ரூபானா கொடுத்துருவோம், இது ஒரு 10 ரூபா, 2 20 ரூபானா நீங்கள் கூட பிடிச்சிட்டு போங்க, பணத்தை கொடுத்துட்டு.
நான் கூட பிடிச்சிட்டு போட்டுக்கலாம்.
ஆ எவ்வளோ?
ஆளு மாதிரி ரோல் போயா.
சேடுக்கு ஏட்டுக்காண்டது போய் போ போ.
சரி ரோல் தீக்கிட்ட போ. வாடு சலிச்சுக்கிட்டு வாடு 1000 ரூபாய் சம்பாதிச்சு
அண்ணா உங்களை கான்டாக்ட் பண்ண மாதிரி மாடுலாம் வாங்க முடியுங்களா?
வாங்கலாம்.
ஃபோன் நம்பர் சொல்ல முடியுமாண்ணா?
ஃபோன் நம்பர் இருக்கா?
ஆ, உங்களை நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா இந்த இப்போ சேனலில் பார்க்குறவங்க ஏதாவது மாடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணி கேட்டு உங்கள்கிட்ட வந்து வாங்கிப்பாங்க.
ஆ ஆ
அந்த மாதிரி நம்ம கேட்டு ஃபோன் நம்பர் போடுறோம்.
ஸோ நான்லாம் மாடு வாங்கல விற்கல போங்க.
சரிண்ணா.
நான் அவ்வளோ ஒரு பெரிய வியாபாரி இல்லை, சைஸான வியாபாரி தான், லெவலான வியாபாரி.
சந்தையிலேயே அப்படிங்களா? ஆ
நம்மளை எவனாச்சும் பெரிய பெரிய ஆளுக்கு போனை போட்டுக்கிட்டு எனக்கு அந்த மாடு கொடு இந்த மாடு கொடு நாயாக போகட்டும்.
ஆ
மாடு வேணும்.
ஆ நான் காலை சோறு சாப்பிட்டா மாலை சோத்துக்கு ஓசிக்கிற ஆள்.
சரிண்ணா.
என்னை போய் ஃபோனு மூலிமா இப்போ தான் இந்த டுபாக்கூர் ஃபோன் வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
அப்படியா?
இந்த ஃபோனில் நீ போட்டு இதெல்லாம் சரிப்பட்டு வருமா?
சரிண்ணா.
காலை சோறு சாப்பிட்டா
அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
இங்கே மறுவீட்டிலேருந்து வரோம். மறுவீட்டு
பக்கங்களா இங்கேருந்து?
ஒரு 5 கிலோமீட்டர்.
இது நாட்டு மாடு கிராஸ் ரெண்டு கொண்டாந்துக்கிறீங்க. இது வருஷம் இருக்குமாங்கண்ணா இல்லை மாத கண்ணுக்கு தாங்களா?
இது ஒரு 1.5 வருஷம் இருக்கு.
1.5 வருஷம் இருக்கும். பல்லு போட்டிருக்குமாண்ணா?
நான் போடலையே.
இன்னும் போடல. ஆனால் ஒவ்வொரு மாட்டுக்கு நாட்டு மாட்டில் 1.5 வருஷத்துக்குலாம் பல்லு போடுது. 2 பல்லு 2 வருஷம் ஆகும்.
2 வருஷம் 2.5 வருஷம் ஆகணும். 2.5 வருஷம் ஆயிரும்.
சரி சரிண்ணா. ஏன் இப்போ 1.5 வருஷம் ஆகுது, ஆனால் வளர்ப்பு கொஞ்சம் கம்மின்றதுனால சின்னதாக இருக்குங்களாண்ணா? மாடு சைஸ் கம்மியாக இருக்குது.
இல்லை இல்லை, ஆமாம்.
சரி சரிண்ணா. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
25 ரூபா சொன்னோம்.
25 ரூபா. ரெண்டுங்களாண்ணா ஒன்று மட்டுங்க?
ரெண்டு ரெண்டு ரெண்டு
ரெண்டு ஜோடியாக 25 ரூபா சொல்கிறீங்க. யாராவது கேட்டுக்கிறாங்களாண்ணா?
17,000த்துக்கு கேட்குறோம்.
17,000 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க. நீங்கள் கொடுக்கல. நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
20 ரூபா வந்தால் கொடுக்கும்.
20 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. இப்போ தனிச்சு கேட்குறப்ப எப்படிண்ணா கொடுப்பீங்க?
இது ஒன்றும் தனிங்களா?
ஆ, ஒன்றும் தனித்தனியாக கேட்குறப்ப
இது தனியாக கேட்டால் 12 ரூபாய்க்குள்ள தர மாட்டோங்க.
12 ரூபாய்க்கு கீழே தர மாட்டீங்க.
அது 8, ஒரு 8 8.5 9 ரூபாய்க்குள்ள.
ஒரு 9 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. ஓ, அப்போ தனிச்சு கேட்டால் கம்மியாக போகும் அப்படின்றதுனால தான் ஜோடியாக கொடுக்குறீங்க.
ரெண்டு ஜோடியா ஜோடி. ஆமாம்.
ஏன்னா ஜோடியாக கொடுத்தா தான் ரெண்டு சேல் ஆகும் அப்படின்றதுக்காக.
இல்லைன்னா இது ஏதோ ஒரு இதில் 1 ரூபா 3 ரூபா சேர்த்து வரும், இல்லை கொஞ்சம் குறையும்.
ஆ
ரெண்டில் ஜோடியாக கொடுத்தா ஒரு 1000 சேர்த்து வரும்.
ஆ ஆ, உங்களுக்கு அடி விழுவும்.
தனியாக கொடுத்தா கொஞ்சம் குறையும்.
இல்லைன்னா அது விற்காம கூட போகும்.
ஆமாம்
அதுக்காக ஜோடியாக கொடுத்தா சரியாயிடும்.
ஆமாம்.
சேரில் நிற்கவே முடியல, ரொம்ப சத சத சதன்னு இருக்குது. மழை வந்தால் சந்தையே ரொம்ப சேராக இருக்குது. ஆ அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
நான் எறும்பட்டிண்ணா.
சரி, எறும்பட்டி.
எறும்பட்டி.
சரி, நான் 2 நாட்டு மாடு கொண்டாந்துக்கிறீங்க.
ஆ ஆ இது 3 வருஷம் 4 வருஷத்துக்கு மேலே.
எத்தனை வருஷம் மாடுங்கண்ணா ரெண்டும்? 3-4 வருஷத்துக்கு மேலே இருக்கும். பல்லு எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு?
பல்ல 6.
6 பல்லு. ரெண்டுமே 6 6 பல்லுங்கண்ணா. இந்த கண்ணுங்கண்ணா?
கன்று இப்போ தான் போட்டிருக்கு.
இது இதோட கண்ணுங்களா?
அதோட.
இதோட கண்ணு.
ஆ
இதுக்கு எத்தனை மாதம் ஆகுது?
இது 3 மாதம்.
சரி, நான் அது ஊர்ல என்னன்னு பேசிக்கிறாங்க.
3 மாதம் ஆகுது.
நேற்று புகழேந்தி வரல. இல்லை இல்லை இல்லை, புகழேந்தி வரலண்ணா.
எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
இது 1 ரூபா சொல்கிறேண்ணா.
புகழேந்தி நேற்று வரல, லீவு.
ரெண்டும் சேர்த்துங்களா இல்லை Kannukutty 3 எல்லாமே
அந்த மேனேஜரே ஒரு 4 நாளாக
எல்லாம் சேர்த்து தான்.
சேர்த்துங்களா?
அந்த இதில் என்னது வடவத்தூர் பேங்க் போட்டானா
அப்படியே 3 சேர்த்து 1 ரூபா சொல்கிறீங்க. யாராவது கேட்டுக்கிறாங்களாண்ணா?
ஆ கேட்டு
அந்த மேனேஜரை
எவ்வளோ வரலும் நான் கேட்குறாங்க?
90 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க.
அது மாதிரி செக்கிங் போட்டாங்களாம்.
எவ்வளோண்ணா?
90 ரூபா.
90 ரூபா வரலும் கேட்டிருக்காங்க.
புகழேந்தி
நீங்கள் 90 ரூபாய் கேட்டு கொடுக்கல.
ஆ
ஆனால் மாடு அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது, நல்லா ஹைட் இருக்குது, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. எவ்வளோண்ணா ஃபைனலாக கொடுப்பீங்க?
ஃபைனலாக 1 1.10 கொடுக்கலாம்.
ஒரு ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுப்பீங்க.
டக்குன்னு காந்தி வாங்கிட்டு இருக்காரு முருகிட்ட அடிச்சு கட்டல அப்படிங்கிட்டு
நீங்கள் சொன்னது 1 ரூபா சொல்லியிருக்கீங்களாண்ணா?
1 1.5 சொல்லியிருக்கேண்ணா.
1 1.5 சொல்லியிருக்கீங்க. சரி சரி.
3 சேர்த்தா 1.5.
3 சேர்த்து 1.5 சொல்லியிருக்கீங்க. சரி சரிண்ணா. இப்போ 1 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க. அண்ணா எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் ராசிபுரம் பக்கத்தில் பட்டணத்துலேருந்து வரோங்கண்ணா.
ராசிபுரம் பக்கத்தில் பட்டணம்.
பட்டணம்.
என்ன ரகம் மாடுண்ணா?
இது வந்து நாட்டு கிராஸ்ண்ணா.
நாட்டு மாட்டுலேயே கிராஸு.
நாட்டு மாட்டிலே கிராஸ் மாடு.
சரி. பல்லு எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு?
பல்லு இப்போ சேர்ந்து சேராமல் கடை முளப்பில் இருக்குது.
பல்லு கடை முளைப்பு.
ஆமாங்கண்ணா. ம்.
சரி சரி.
பால் இருக்குண்ணா.
பால் இருக்குது, பால் இருக்குது.
பால் இருக்குது.
கடை முளைப்பு ஆனாலும் பால் இருக்குது.
பால் கறந்துக்கிட்டு தான் இருக்காங்க. 6 லிட்டர் பால் இருக்குது.
6 லிட்டரு பால் இருக்குது.
6 லிட்டர் இருக்குது.
சரி சரிண்ணா. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
நாங்கள் வந்து இப்போ 28 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ
25 ரூபாய் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
28 ரூபாய்க்கு சொல்லிடுறீங்க. 25 ரூபா வரலுமே கேட்குறாங்க.
25 ரூபாய் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
பரவாயில்ல. ஆ
இன்னும் ஒரு 1000 ரூபாய் முன்ன பண்ணால் விட்டுருவோம்.
ஒரு 1000 ரூபாய் சேர்ந்து வந்தால் கூட கொடுத்துருவீங்க.
ம்.
சரி சரி.
மழையிலலாம் மாடு கொஞ்சம்லாம் டவுனாக தான் போய்கிட்டு இருக்குது. ம்.
மழையில் ஆனால் சேறு ரொம்ப அதிகமாக இருக்குண்ணா, நடக்கவே முடியல.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இந்த மாதிரி மழை வந்தப்ப விலையும் அடி விழுவும், மாடு வராதுங்களாண்ணா?
மாடு கம்மியாக வரும். இருந்தாலும் கேட்கறதுக்கு ஆள் அதிகம் இல்லை.
கேட்குறதுக்கு ஆள் இல்லை.
மாடு போன வாரத்தை விட இந்த வாரம் ரொம்ப கம்மி மாடு.
ஆ அப்பயும் யாரும் கேட்கல.
ஆனால் அப்பயுமே யாரும் கேட்கல. கேட்கலைங்கண்ணா.
விலையும் கம்மியாக தான் போகுது.
விலையும் கம்மியாக தான் இருக்குது.
ஆனால் அவங்க இன்னும் கம்மியாக வாங்கலாம் அப்படின்றதுக்காகவே என்ன கேட்காம இருக்காங்க.
அப்படி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ
நாங்களும் 5 மணிலேருந்து நின்றுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இன்னும் மாடு விற்காம.
மாடு அப்படியே தான் இருக்குது. எல்லா மாடுமே அப்படியே தான் இருக்குது. ம்.
சரி சரிங்கண்ணா. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
அம்மம்பட்டி.
தம்மம்பட்டி. ரெண்டுமே காங்கேய மாடுங்களாண்ணா?
நாட்டு மாடு. ஏ தம்பி தூரம் போ.
உழைச்சிருப்பாங்கண்ணா? ரெண்டுமே கிடாரிங்களாண்ணா?
கிடையாது.
இப்போ எத்தனை வருஷம் மாடுங்கண்ணா ரெண்டும்?
ரெண்டு ஒரு 3 வருஷமாக இருக்கும்.
3 வருஷம். கன்று போட்டிருக்காண்ணா இதுக்கு முன்னாடி?
தூரம் போ.
இன்னும் கன்று போடலைங்களா? ஐயோ. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க ரெண்டும்?
50 ரூபா சொல்கிறேன்.
ரெண்டும் சேர்த்து 50 ரூபா சொல்கிறீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
40 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
வாங்கினது காட்டில் வாங்கினது 45,000.
ஓ 45 ரூபாய்க்கு மேலே வந்தால் தான் கொடுக்க முடியும். சரி சரிங்கண்ணா. 3 வருஷம் ஆகி இன்னும் கன்று போடலன்னா நீங்கள் இது விடலீங்களாண்ணா? காளைக்கு போடலீங்களா?
பருவத்துக்குள்ள
இன்னும் பருவத்துக்குள்ள. இல்லை இப்போ மறுபடியும் இப்போ பருவத்துக்கு விடணுன்னா இப்போ எத்தனை நாள் ஆகும்? எத்தனை மாதம் ஆகும்?
அவசரம் சந்தைக்கு வந்து விற்றுட்டு போகுது, அவ்வளோதான். பருவத்துக்குள்ளே அதை கொண்டு போய் வைக்கிற அப்படின்னா காட்டிலே வச்சுருக்கோம்.
காட்டிலே அவங்க வச்சுப்பாங்க.
ம்.
ரொம்ப பாய்ச்சல் போகுமா? தம்பி வணக்கம்ப்பா.
ஆ சொன்னா
ஜல்லிக்கட்டு காளை ஒன்று கொண்டாந்துக்கிறீங்க, வித்துட்டிங்களா?
என்னதுண்ணா?
ஜல்லிக்கட்டு காளை, ஜல்லிக்கட்டு காளை தானே?
ஆ வித்தாச்சுண்ணா. ஆ ஜல்லிக்கட்டு.
ஆல்ரெடி வாடிக்கு போயிருக்கா?
ஆ போயிருக்கேன்.
போயிருக்கு. சரி சூப்பர்ப்பா. எத்தனை வருஷமாக இருக்கும் மாட்டுக்கு?
இது வாங்கி 5 வருஷம் ஆகுதுண்ணா.
5 வருஷம் மாடு. பல்லு?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு.
கொண்டை மட்டும் பாரு எச்சோட வரும்ண்ணே.
ஆ அதான் அதான்.
அது மட்டும் ஒரு 4 கிலோ வரும்.
அது மட்டும் 4 கிலோ. எவ்வளோ விலைப்பா சொன்னீங்க?
விலையாண்ணா 40 ரூபாண்ணா.
ஆ 40,000 சொல்லியிருந்தீங்க.
40,000 சொல்லிக்கிறாங்க, 37,000 கேட்டுக்கிறாங்க.
37,000 கேட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
ஆ 38,000.
38,000 கொடுத்துருவாங்க.
ஒரு 1000 ரூபா சேர்ந்து வந்தால் கொடுத்துருவீங்க.
எடுத்தியா இல்லையா தம்பி ஃபோட்டோ?
காலையில் 3 மணி 4 மணிலேருந்தே இந்த மாதிரி கன்றுங்களாம் வந்துடும். வேணுன்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். எருமை கன்றுங்க நிறைய வரும்.